ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விளாக்னா நான் டிமார்ட்டில் என்னென்ன வாங்கினேன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து கிச்சன் ஐட்டம் தான் வாங்கியிருந்தேன். மசாலா ஐட்டம், பருப்பு ஐட்டம்லாம் ஜாஸ்தி வாங்கலை. கொஞ்சம் பிரியாணிக்கு மட்டும் தேவைப்படுற பொருளெல்லாம் நான் வாங்கியிருந்தேன். பட்டை, இலை, அதுக்கப்புறம் கிராம்பு, இல்லை சாரி ஸ்டார்பூ, அதுக்கப்புறம் மேத்தி. இது வந்து இதோட எக்ஸ்பைரி டேட் எப்போன்னா 2026 வரை இருக்குது. நம்ம தேவைப்படுற அளவு எடுத்துகிட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். இது எனக்கு ஒரு 6 மந்த்துக்கு மேலேயே இது நல்லா யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். டிமார்ட்டில் வாங்குறது ஒரு ஒர்த்து தான். அதுக்கப்புறம் நெய் வாங்கியிருந்தேன். நெய் வந்து நான் ஒரு 1.5 லிட்டர் வாங்கியிருந்தேன். ஒரு 1/2 லிட்டர் தனியாக எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இது 1 லிட்டர் வந்து 550 ரூபா போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியானது தான். அதுக்கப்புறம் இப்போ நம்ம குட்டி குட்டி கிச்சன் ஐட்டம்லாம் பார்க்கலாம். இது ஒரு சிலிக்கான் மோல்டு. இந்த மோல்டு எதுக்குன்னா நம்ம க்யூப்பு, ஐஸ் க்யூப் வைக்கலாம். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் யூஸ் பண்ணலாம். இது வந்து 69. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு குட்டி பிளேட்டு, இது வந்து 79. இது வந்து பிளாஸ்டிக் மெட்டீரியல் தான். நல்ல ஒரு க்யூட்டான ஒரு பிளேட். இது ஒரு நம்ம மல்டி பர்பஸுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற அந்த கரண்டியெல்லாம் நம்ம ஸ்டவ் மேலே கீழே தான் வைப்போம். நான் அப்படி தான் வைப்பேன். சரி, கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கே இந்த மாதிரி இது சப்போஸ் நம்ம ஏதாவது ஒரு டிஷ் பண்ணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கரண்டி ஏதாவது யூஸ் பண்ணால் அது பக்கத்தில் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கும் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு வாங்கியிருந்தேன். இது வந்து 99. இதுவும் ஒரு மல்டி பர்பஸ் தான். நம்ம எதுனாலும் வாஷ் பண்ணி இதில் எடுத்து வச்சுக்கலாம். கீழே குட்டியாக அந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. ஒரு கீரை வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். காய் ஏதாவது வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி கூட, அரிசி போட முடியாது, கொஞ்சம் ஓட்டை பெருசு தான். நம்ம காய்கறி அந்த மாதிரி கீரைகள் அந்த மாதிரி கழுவிட்டு இதில் வச்சோன்னா தண்ணி எல்லாம் அழகாக கீழே வந்துடும். நல்லா ஸ்டாண்டு தான் கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோன்னா 149. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்ல குவாலிட்டி தான் இது. ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்து எவ்வளோன்னா 69. நம்ம ஸ்பூனு இது ஒரு மல்டி பர்பஸ் தான். ஸ்பூன் போட்டுக்கலாம், பேனா, பென்சில் அந்த மாதிரி வச்சுக்கலாம். நல்லா யூஸ் ஆனதான். இதுக்கும் கீழே தண்ணி நம்ம இப்போ வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டோன்னா மற்றதுல தண்ணி நிற்கும். இதில் வந்து தண்ணி நிற்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா குட்டி குட்டி ஹோல் கொடுத்துருக்காங்க இதில்.
இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராடக்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னன்னா இது 13 ரூபாய் தான். மேக்ஸிமம் நான் இதுவும் கடாயும் வாங்குறதுக்கு தான் போயிருந்தேன். அங்கே போனதுக்கப்புறம் இதெல்லாம் என் கண்ணில் பட்டது, ரொம்ப அழகாக இருந்தது. சரி நம்ம இந்த டைம் இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். இதில் ஒரு 4 பீஸ் வாங்கியிருந்தேன். 13 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அழகாக ஒரு குலோப் ஜாம் வச்சுக்கலாம், நம்ம தோசை இட்லிக்கு சட்னி வச்சு சாப்பிடுவோம்ல, அதெல்லாம் இதில் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் நல்லா நல்லா இருக்குல்ல, நல்லா க்யூட்டாக இருக்குல்ல. இதில் ஒரு 4 பீஸும் சேம் அதே மாதிரி இந்த ஷேப்பில் ஒரு 4 பீஸ் வாங்கியிருந்தேன். ரெண்டு எல்லாம் இதுவும் அதுவும் 13 ரூபா தான். நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு தான். அப்புறம் ஒரு பவுல் ஒன்று வாங்கியிருந்தேன். ஒரு 3 பீசஸ் இருக்கும் இதில். இது என்ன ரேட்டுன்னா இதில் 369 ரூபா போட்டிருக்காங்க. பில்லு பார்த்தா தான் தெரியும் இது என்ன ரேட்டுன்னு தெரியல. ஆனால் நான் பார்க்கும்போது இது ரேட்டு கம்மி தான், அதனால தான் நான் இதை எடுத்திருந்தேன். 3 பீஸ் இருக்குது இதுக்குள்ளே. இது ஸ்பூனு எவ்வளோ 6 பீஸ் இருக்குது, மொத்தமாக 49 ரூபா. நம்ம சூப்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு, ஏன் நம்ம சட்னிக்கு கூட யூஸ் பண்ணலாம் தான், மேக்ஸிமம் இது சூப்புக்கு யூஸ் ஆகும். 49 ரூபாய் இது. அதுக்கப்புறம் பீட்ரூட்டு, கேரட்டு, கேபேஜு, பனானா இதெல்லாம் நம்ம சீக்கிரத்துக்கு பஜ்ஜி போடுறதுக்கு சீப்போம்ல, அதுக்கெல்லாம் வாங்கியிருந்தேன். என்கிட்ட ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் ஓல்டு டப்பி, கொஞ்சம் நீளமாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, நம்ம இப்படியே வச்சுட்டு இது பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். அதுனா இந்த லென்த்தாக இருக்குது, அதை என்ன பண்ண அப்படியே சீச்சிட்டு இருக்கும்போதே அதை நவந்துரும். இது அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் இது ஃபஸ்ட் டைம் தான் யூஸ் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது எவ்வளோ 119 ரூபா போட்டிருக்கு. நம்ம டீக்கு போடுற இஞ்சி சீக்கிறது கூட இதில் குட்டியாக கொடுத்துருக்காங்க, இதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் கப்பு ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த இருக்கு பாருங்கள். இது வந்து 69 ரூபாய். இதோட டேக் வந்து கீழே விழுந்துருச்சு. இது வந்து 69 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். நான் டிமார்ட் போயிட்டு இன்னொரு ஒரு ஷாப்புக்கும் போயிருந்தேன். அங்கே கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்குறதுக்காக. அங்கே அது போய் பார்க்குறேன், இது 100. ஆனால் அது இதோட குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மி தான். ஆனால் இந்த குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது, பெண்ட் ஆகலை, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜஸ்ட் இது 69 தான். டிமார்ட்டில் கொஞ்சம் பிளாஸ்டிக் ஐட்டம், அதுக்கப்புறம் கண்ணாடி ஐட்டம்லாம் நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தோசை தவா ஒன்று வாங்கியிருந்தேன். இது எவ்வளோனா 300 ரூபா. இது எந்த மாதிரி இருக்கும்னு தெரியாது. நான் ஃபஸ்ட்டு ஒரு டைம் வாங்கியிருந்தேன், நல்லா தான் யூஸ் ஆச்சு. நெக்ஸ்ட் திரும்பவும் இதே வாங்கியிருக்கேன். நான் யூஸ் பண்ணிவிட்டு என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்கிறேன் எந்த மாதிரின்னு.
அதுக்கப்புறம் தோசைக்கல்லும் சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பணியாரத்துக்காக வாங்கியிருந்தேன். இதோட ரேட் எவ்வளோன்னா 249. வெயிட் லெஸ்ஸாக தான் இருக்குது. அங்கே எல்லாமே நான் போனப்போ கொஞ்சம் வெயிட் லெஸ்ஸாக தான் இருந்தது எல்லாமே. அவங்கக்கிட்ட இது நல்லா தான் இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் இது ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி வர அத்தை ஒன்று வச்சுருந்தாங்க, அதை தான் நான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிப்பேன். இப்போது இது ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கடாய் தான் ஃப்ரெண்ட்ஸ், இது வாங்குறதுக்காக தான் மெயினாக நான் வந்து டிமார்ட்டுக்கே போயிருந்தது. அங்கே போனதுக்கப்புறம் நம்ம கண்ணு தான் அந்த பிளாஸ்டிக் பொருளையும் அங்கேயும் அப்படியே போய் இவ்வளோ பொருள் லாஸ்ட்டு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 300 ரூபாய். இது வந்து எப்படின்னா நான்ஸ்டிக் கிடையாது. அதே மாதிரி இந்த கோட்டிங் எல்லாம் போகாதுன்னு சொன்னாங்க. இது லைஃப் டைம் இப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அதனால தான் இது வாங்கினேன். இது எவ்வளோன்னா இது 300 ஃப்ரெண்ட்ஸ். வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. இதையுமே யூஸ் பண்ணி பார்த்தா தான் எந்த மாதிரி இருக்குன்றது தெரியும். நான் அதை ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். என்கிட்ட என்னன்னா இருக்குது, என்கிட்ட ரெண்டே ரெண்டு கடாய் தான் இருக்குது. அது எப்படின்னா ஒன்று வந்து சில்வர் டைப்பில், இன்னொன்று வந்து ஈயம் அந்த டைப்பில் தான் இருக்குது. நான் தான் கொஞ்சம் இன்னும் 2-3 கடாய் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். இது எவ்வளோன்னா இது வந்து 399 400. இது கொஞ்சம் ஒரு சில்வர் டைப்பில் எனக்கு இந்த மோல்டு வந்து இந்த டிசைன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் இது வாங்கினேன். கொஞ்சம் என்ன இது கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக தான் பண்ணணும். ஏன்னா இது கொஞ்சம் டேஞ்சர்னு நினைக்கிறேன். ஆனாலும் இது எனக்கு இது பார்க்க பிடிச்சிருந்தது, அதனால் இதை நான் வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நினைக்கிறீங்க? 819 ரூபா. கொஞ்சம் வெயிட் இருக்குது. சேம் இந்த மெட்டீரியலோட சேர்ந்து தான் இதுவும். இந்த கோட்டிங்கெல்லாம் போகாது, நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது நல்ல ஒர்த்தானது தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 1 இயர் வாரண்டி கூட சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா நீங்கள் கொண்டு வந்து கொடுங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க 1 இயர் வாரண்டி அப்படின்னு சொல்லி. 819 ரூபாய் இது. அதுக்கப்புறம் ஒரு குட்டி குட்டி பவுலோட இந்த கொஞ்சம் பெரிய பவுல் வாங்கியிருந்தேன். இது 119. இது வந்து செராமிக் கிடையாது, பிளாஸ்டிக் தான். செராமிக்னா நம்ம கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். இதுவுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். கீழே விட்டோம்னா தெரிச்சிரும். ரெண்டு கலர், ஒன்று வந்து பிளாக்கு, ஒன்று வந்து ஒயிட்டு. ரெண்டு, இது 200, இதுவும் 200. அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் ஒன்று வாங்கியிருந்தேன். நான் சொன்னேனே இந்த சிலிக்கான் மோல்டில் ஏதாவது யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த மோல்டு எடுத்து இதில் அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு தான் நான் வாங்கினேன். இது வந்து 39 ரூபா.
சேம் இதே மாதிரி தான், கொஞ்சம் பெருசு. இது வந்து 169. ஏதாவது நம்ம தயிர் சாதம் இல்லை பழைய சாதம், அதுக்கப்புறம் ரசம் சாதம், இதெல்லாம் இதில் வச்சு சாப்பிட்லாம், நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா க்யூட்டாக இருந்தது. நம்ம ஏதாவது தேங்காய் சட்னி, டொமேட்டோ சட்னி, அப்புறம் பீனட் சட்னி இதெல்லாம் வச்சுக்கலாம். இது எவ்வளோனா இது 39 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் வந்து 4 வாங்கியிருந்தேன், மொத்தம் 4 பீஸு. 2 வந்து பிளாக் கலரு, 2 பீஸு வந்து ஒயிட்டு கலரு. நல்லா க்யூட்டாக அழகாக இருக்குது. இதிலே ஒரு ஸ்மால் சைஸும் நான் வாங்கியிருந்தேன், உங்களுக்கு நான் காட்டுறேன் அதையும். இந்த ஸ்மால் சைஸ் வந்து 29 ரூபா. இது இங்கே பாருங்கள், 10 ரூபா தான் டிஃப்ரெண்ட்டு. இது 39, இது 29. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி நான் இதுவரை யூஸ் பண்ணலை, இப்போ தான் யூஸ் பண்ண போகிறேன். யூஸ் பண்ணால் எதுவும் இந்த டிசைன் எல்லாம் போயிருமா என்னன்னு தெரியல. ஏன் நான் இவ்வளோ நாள் இது யூஸ் பண்ணலன்னா, எனக்கு 2 பசங்க, குட்டி குட்டி பசங்க, அவங்களுக்கு வச்சுட்டு இதெல்லாம் மெயின்டைன் பண்ணால் கொஞ்சம் கஷ்டம். அதனால் உங்களுக்கே தெரியும், குழந்தைங்க இருந்தால் கொஞ்சம் சேட்டை பண்ணுவாங்கல்ல, அதனால தான் நான் இதெல்லாம் கொஞ்ச நாள் வாங்காமல் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. நம்ம என்னோடய பசங்களுக்கு சொல்லி புரிய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நான் இதை வாங்கிட்டேன். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதுவும் 29 ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இருக்குல்ல, நல்ல ஒரு லைட் பிங்க்கில் சூப்பராக இருக்குது, பார்க்க நல்லா இருந்தது. ரேட்டும் எனக்கு ஓகேன்னு தோணுச்சு, அதனால் இதில் ஒரு 2 பீஸ். வேறு என்ன, அதுக்கப்புறம் இந்த உலக்கு, இது வந்து நான் வந்து அது என்ன சொல்லுவாங்க, கல்லில் வச்சுருந்தேன். எனக்கு கல்லை காட்டிலும் எனக்கு இந்த மாதிரி ஸ்டீலில் இப்படி யூஸ் பண்ணணும்னு ஆசை, அதனால் இது வாங்கிட்டேன். ஆனால் இது ரேட்டு தான் எனக்கு ஜாஸ்தியாக இருக்கும்னு தோணுது. 300, 299 போட்டிருக்கு, 300 ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும், ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி இது. அதுக்கப்புறம் இடுக்கி, நாங்கள் இடுக்கின்னு சொல்லுவோம், நீங்கள் எந்த மாதிரி சொல்லுவீங்க? இது எவ்வளோ? இது 59 ரூபா. நான் இன்னொன்று வச்சுருக்கேன், அது வந்து வேறு டைப், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அது இந்த மாதிரி இருக்கும். இது வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதா இருக்குது. யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆனால் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும், ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி இது. அதுக்கப்புறம் இடுக்கி, நாங்கள் இடுக்கின்னு சொல்லுவோம், நீங்கள் எந்த மாதிரி சொல்லுவீங்க? இது எவ்வளோ? இது 59 ரூபா. நான் இன்னொன்று வச்சுருக்கேன், அது வந்து வேறு டைப், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அது இந்த மாதிரி இருக்கும். இது வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதா இருக்குது. யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
அதுக்கப்புறம் இது வந்து ஏதாவது நம்ம ஃப்ரை பண்ணால் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு இது நிறைய மல்டி பர்பஸ் தான் இதுவும். இது எவ்வளோனா 79. முன்னாடி இதே மாதிரி ஒன்று வச்சுருந்தேன். இந்த இடம் அது போயிடுச்சு. என்னோடய பசங்க தட்டி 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 உடச்சிட்டாங்க அதை. இந்த இடம் போயிடுச்சு. இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இது எவ்வளோனா 79 ரூபா. அதுக்கப்புறம் ஒரு செட்டாக கரண்டி. இது வந்து எவ்வளோனா நம்ம இது குழம்புக்கு யூஸ் பண்ணலாம், இது சட்னிக்கு யூஸ் பண்ணலாம். கீழே நம்ம அன்ன கரண்டின்னு சொல்லுவோம். இதோட ரேட் எவ்வளோன்னா இதில் 129 போட்டிருக்கு. நல்லா வெயிட் இருக்குது, நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது இதுவும். அதுக்கப்புறம் ஒரு சின்னது, இது 13 ரூபா. நம்ம சாஸ் அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூன் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த டைப்பில் ஒரு ஸ்பூனு, இந்த டைப்பில். இது எவ்வளோன்னா 79, 6 பீஸ் இருக்குது. சேம் இதே அதுவும் 6 பீஸ் தான், 99 ரூபா. ஏன்னா இது கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது, இது கொஞ்சம் வெயிட் கம்மி தான். But okay, super. அப்புறம் ரெண்டு க்யூட்டாக எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது, 2 கரண்டி. இது வந்து 39. சூடம் ஒன்று வாங்கியிருந்தேன். இதில் ரேட் என்ன போட்டிருக்கு, 195 போட்டிருக்காங்க. ஆனால் பில்லில் எவ்வளோ போட்டிருந்தாங்கன்னு நான் இன்னும் பார்க்கல. அப்புறம் 2 டீ கப் நல்லா இருந்தது, க்யூட்டாக இருந்தது. ஸோ அதனால் எனக்கு செராமிக்கில் வாங்கணும்னு ஆசை. நம்ம எல்லாம் பேக்கிங் பண்ணி ஊருக்கு வேறு அதை கொண்டு போனோம். ட்ரெயினில் வந்து இப்போ இந்த பொருளவே எப்படி நம்ம ட்ரெயினில் எடுத்துகிட்டு போகிறோன்னு தெரியல. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எடுத்துகிட்டு போகணும். அதனால தான் நான் செராமிக் ஐட்டம் வாங்கலை. ஆனால் என்னோடய கண் அங்கே போச்சு, நம்ம அதில் வாங்கலாம்னு சொல்லிட்டு. நான் தான் இல்லை ஸ்டீலில் வாங்கிட்டு போவோம், இது நல்லா இருக்குது, அதனால் இது வாங்கிட்டேன். ஆனால் 60 ரூபா கொஞ்சம் ஜாஸ்தின்னு தான் தோணுது. ஒரு 45னா ஓகே, நல்லா இருக்கும். இது செராமிக்லலாம் ரேட்டு கம்மியாகவே இருந்தது, நல்லா இருந்தது. ஆனால் அதை மெயின்டைன் பண்ணணுமே, அதுதான். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு மெஷர். இது எவ்வளோன்னா 79 ரூபா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன தான் இது ஒரு பனானா லீஃப் பிளேட். நான் மேக்ஸிமம் ஃப்ரைடே ஃப்ரைடே வந்து ஃபாஸ்டிங் இருப்பேன். அதுக்கு சில டைம் வந்து பனானா லீஃப்லாம் கிடைக்காது, நம்ம இருக்கிற இடத்துல சில டைம் கிடைக்கும். அதனால் ஒரு பிளேட்னா இது வந்து செப்ரேட்டாக இது வச்சுப்பேன். பூஜை பண்ணுறதுக்கு அந்த மாதிரி டயத்தில் மட்டும் இதை எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுப்பேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நம்ம டிமார்ட்டில் வாங்கினது. இவ்வளோ தான் வாங்கியிருந்தேன். இது போக கொஞ்சம் பூஜைக்கும் இந்த குக்வேர் வந்து ஆனந்தால வாங்கியிருந்தேன். அது என்னென்னு காமிக்கிறேன். இது எல்லாமே டிமார்ட்டில் வாங்கின பொருள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வெளியில் இன்னொரு ஷாப்பில் வாங்கியிருந்தேன். மதுரையில் தான் ஆனந்தான்னு ஒரு கடை. அங்கே வந்து ஹோல்சேல் எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அவங்க ஓன் ப்ராடக்ட்டும் பண்ணுவாங்க, கம்பெனி ப்ராடக்ட்டும் சேல் பண்ணுவாங்க. இவங்களோட ஓன் ப்ராடக்ட்டுமே நல்லா தான் இருக்கும். இந்த கடை பேர் வந்து ஆனந்தா. நாங்கள் இங்கே நிறையா டைம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இது அவங்களோட ப்ராடக்ட்டு தான். இது வந்து ஆஃபரில் போயிட்டு இருக்குது, காம்போ ஆஃபர் மாதிரி தான். ரெண்டும் சேர்த்து இது வந்து 3.5 லிட்டர், இது வந்து 5 லிட்டர். இது ரெண்டும் சேர்த்து எவ்வளோ வந்ததுன்னா 4690 ரூபா. ஆனால் இது வந்து ஸ்டீல் தான். நம்ம வந்து கேஸ் அடுப்புலையும் யூஸ் பண்ணிக்கலாம், இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீல் தான், நல்ல வெயிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன ஒன்று எனக்கு பிடிக்கலைன்னா, இதுக்கு வந்து மூடி வந்து ஒன்று தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஃபேமிலிக்கு தான் வாங்குவீங்க, அதனால தான் இதை ரேட் வந்து கம்மி கொடுக்குறோம். இது தனித்தனியாக வாங்குனீங்கன்னா இது மட்டுமே எவ்வளோ தனியாக சொல்கிறாங்க, 3500 ரூபா அப்படி சொல்கிறாங்க. இது 4000 கிட்ட சொல்கிறாங்க. அதாவது பிரித்து பிரித்து வாங்கினா, நம்ம சேமாக வாங்குற ஒரு ஆஃபரில் வாங்குறதுனால இது ரெண்டுமே சேர்த்து நம்மளுக்கு எவ்வளோ 4600 ரூபாய்க்குள்ளே தான் வந்துருச்சு. அவங்க வந்து நாங்கள் சரி இதை தனித்தனியாக வாங்கினா என்ன ரேட்டு வரும் அப்படின்னு கேட்கும் பொழுது ஃபைனலாக ஒரு 1600 ரூபாய் கிட்ட வந்து நம்மளுக்கு தான் லாஸ் ஆகிற மாதிரி இருந்தது. நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குட்டியான சின்ன குக்கர் வேணும்னு சொல்லி தான் கேட்டு போயிருந்தேன். அப்போ தான் அவங்களுக்கு இதை பற்றி சொல்லியிருந்தாங்க. நல்ல வெயிட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சரி இது நல்லா பெஸ்ட்டாக தானே இருக்குன்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு இதுக்கு மூடி மட்டும் நாங்கள் தனியாக வாங்கினோம். இது மூடி மட்டும் எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? 1078 ரூபா. ஜஸ்ட்டு இந்த மூடி மட்டும், இதுவும் செட்டாக அதிலே வந்துடுது. இது மட்டும் 1078 ரூபா. ஏன்னா நம்ம சரி வாங்குறது வாங்குகிறோம், ரெண்டுமே இருந்தால் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு ரெண்டுமே வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் அங்கேயே வந்து கொஞ்சம் பித்தளை ஐட்டமும் வாங்கியிருந்தேன். இது வந்து உருளி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப நாளாக வீட்டில் அந்த பூவெல்லாம் வச்சு உருளி வைக்கணும்னு ஆசை. அது இப்போ நிறைவேறுச்சு. அதனால நான் அது வாங்கிட்டேன். பசங்க கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இதை வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு ஸ்டாண்டும் ஒன்று வாங்கியிருந்தேன். இப்படியே வச்சா நல்லா இருக்காதுல்ல, அதனால குட்டியாக ஒரு ஸ்டாண்டும் இதுவும் இப்படி வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை வச்சுட்டு உங்களுக்கு என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக இதை நான் காட்டுறேன் எப்படின்னு. இது எதுக்கு வாங்கியிருந்தேன்னா, நான் ஒரு குட்டியாக ஒரு முருகர் வச்சுருக்கேன்.
அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து நான் ஒரு பிளேட்டில் தான் வச்சுருந்தேன். சரி இந்த டைம் போகிறோமே நம்ம வாங்கிட்டு போகலான்னு சொல்லி இது அதுக்கு தான் வாங்கியிருந்தேன். இது குட்டி ஸ்டாண்டு மாதிரி, இதை இப்படி உள்ளே வச்சுட்டு முருகரை இங்கே வச்சுட்டு நம்ம பால், பன்னீர், சந்தனம் எல்லா அபிஷேகமும் பண்ணலாம். இது நல்லா இருக்குது. பண்ணி முடித்ததுமே நம்ம திரும்ப அதை எடுத்து இப்படியே வச்சுட்டு இங்கே அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லி இதுவும் வாங்கியிருந்தேன். இது ஒரு குட்டி பிளேட், ஏதாவது பிரசாதம் எது சாமிக்கு வைக்கிறதுனா இதுவும் ஒன்று வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது எவ்வளோன்னா இது பஞ்ச பாத்திரம். நான் வந்து மண்ணில் தான் குட்டி பானை மாதிரி வச்சுருந்தேன். சரி இந்த டைம் இந்த மாதிரி வாங்கிட்டுக்கலாம், கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம முருகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு நெய் தீபம் காமிக்கிறதுக்காக இதை வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் ஃபஸ்ட்டு சுட்டியில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு இது பார்க்க பிடிச்சிருந்தது, நம்ம இது ஒரு டைம் வாங்க யூஸ் பண்ணலான்னு சொல்லி நான் இது வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு எந்த மாதிரி யூஸ் பண்ண சொன்னாங்கன்னா, நெய் இதில் போட வேண்டாம், திரியை மட்டும் நெய்யில் நல்லா முக்கி எடுத்துட்டு திரியை மட்டும் போட்டுக்கோங்க. நீங்கள் அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் இதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக வீட்டில் காமாட்சி தீபம் இதெல்லாம் போடுவீங்கல்ல, அப்போவும் தீபம் ஏற்றுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதோட ரேட் எவ்வளோன்னா 385. ஆனால் நல்ல வெயிட் இருக்குது. இது எவ்வளோ? இது வந்து 175. இது வந்து 680 ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டாண்ட் எவ்வளோ? 410 ரூபாய் இந்த ஸ்டாண்டு. இந்த குட்டி எவ்வளோ? இது இங்கே வந்து ரேட்டு இதில் போடாமல் இருக்கு. இங்கே இருக்குது 230 ரூபா. இது எவ்வளோன்னா இது 200 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கியிருக்கேன். இனி இது எல்லாமே பேக்கிங் பண்ணி நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நான் யூஸ் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா எந்த மாதிரி இருக்குது, இதோட ரிவ்யூ எல்லாம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.